மூணு சைஸ் வரும். நெய்க்கு எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கைப்பிடியே நல்லா வெயிட்டாக இருக்குது.
இது ஃபேன்சி தூக்கு தான், எஸ்எஸ் தூக்கு.
டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு மாடலில் இருக்குது.
மூணு சைஸ் தாங்கம்மா.
எங்கேயுமே கிடைக்காது மாடல். இந்த மாடல் நம்மள்ட்ட மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க.
பந்தல்ல வைக்கும்போது நல்லா அழகா இருக்கும்.
எட்டு கிலோ பிடிக்குமாமா. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Two in one தமிழில் இன்னைக்கு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் வந்து thooku video போட சொல்லியிருந்தேங்க. ஸோ நம்ம இன்னைக்கு stainless steel thooku video தான் பார்க்க போகிறோம்.
ஃபுல்லாகவே எஸ்எஸ் தூக்கு வெரைட்டிஸ் மாடல்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. சைஸ்ல இருந்து பிக் சைஸ் ஸ்மால் சைஸ் எல்லாமே நிறைய இருக்குது, பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற stainless steel thookku எல்லாமே நம்ம பாட்டி காலத்துலேருந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ஃபேன்சி மாடல் வரைக்கும் இருக்குது. எல்லா விதமான தூக்குமே உங்களுக்கு மூணு இல்லைன்னா நாலு சைஸில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் நிறைய தூக்கோட மாடல் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா இது அவங்களோட சொந்த தயாரிப்பாக இருக்கிறதுனால நமக்கு ரேட்டும் கம்மியான விலையில் கொடுக்குறாங்க. இது ஃபுல்லாக நான் வீடியோ போடுறதா இருந்தால் உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகும், எப்பொழுதும் சொல்கிறது போல். ஸோ கொஞ்சம் மட்டும் இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். அதே மாதிரி என்னோடய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் கொடுங்க.
ஃபேன்சி மாடல் பல்ஜி சைஸு. இது வந்து கா அரை லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கும். மற்ற சைஸ் வந்து மூணு சைஸ் வரும். ஒன்றாம் நம்பர் இரநூத்தி எண்பது, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது. ரெண்டாம் நம்பர் முந்நூற்றி அறுபது ரூபா வருது, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா வருது. அதே மூணாம் நம்பர் நானூற்றி ஐம்பது வருது, டிஸ் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நானூற்றஞ்சு வருது. இது ஃபேன்சி மாடல் ஒன்றாம் நம்பர். இதை பார்த்தது நம்ம சிடி மாடல், இது பிளைன். இதில் மூணு சைஸ் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூக்கில் ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டுமே உங்களுக்கு அந்த சிடி மாடல் ரேட்டு தான், சேம் ரேட்டு. மூணாம் நம்பர் தூக்கு மட்டும் கொஞ்சம் ரேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இது மூணாம் நம்பர் நானூற்றி எழுபது ரூபா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நானூற்றி இருபத்தி மூணு ரூபா வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூக்கு வந்து உங்களுக்கு இந்த கைப்பிடியே நல்லா வெயிட்டாக இருக்குது. அதே மாதிரி மூடியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி டிசைனாக கொடுத்துருக்காங்க, செமையாக இருக்குது. தூக்கும் வெயிட்டாக இருக்குது, மூடியும் உங்களுக்கு வெயிட்டாக இருக்குது. இந்த கைப்பிடியும் நல்லா வலுவலுன்னு குத்தாமல் செம நல்ல மாடலாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூக்கு வந்து உங்களுக்கு கைப்பிடி நல்லா கனமாக இருக்குது. இது ஒரு மாடலில் இருக்குது. இந்த தூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு மாடலில் இருக்குது. கைப்பிடியும் உங்களுக்கு கொஞ்சம் சன்னமாக இருக்குது. ஆனால் வெயிட் வந்து உங்களுக்கு தூக்கு மூடி ரெண்டுமே வெயிட்டாக இருக்குது. இந்த கைப்பிடி மட்டும் உங்களுக்கு சன்னமாக கொடுத்துருக்காங்க ஒரு டிஃபன் பாக்ஸ் மாடலில்.
இது ஒன்றாம் நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சி, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இது ரெண்டாம் நம்பர் முந்நூற்றி பாஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தி மூணு. இது மூணாம் நம்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவல் ரேட் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ரேட்டு முந்நூற்றி பத்தொம்போது.
இதுவும் ஃபேன்சி மாடல் தான். மொதல் பார்த்தது சிடி டைப், இது கோடு டைப் வரும். இதுவும் மூணு சைஸ் தாங்கம்மா. இது ஒன்றாம் நம்பர் இரநூத்தி எழுபத்தஞ்சி, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இது ரெண்டாம் நம்பர் முந்நூற்றி பாஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி எண்பத்தி மூணு ரூபா வரும். இது மூணாம் நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக முந்நூற்றி பத்தொம்போது வரும். இது டப்பா தூக்குன்னு சொல்லுவாங்க. இது சிடி டைப்பில் வரும். இதில் பிளைனும் இருக்குது. எண்ணெய், நெய், பால் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு சைஸ் வரும் இதில். ஒன்றாம் நம்பர், இது ரெண்டாம் நம்பர், இது மூணாம் நம்பர், இது நாலாம் நம்பர். இது ஆர்டினரி தூக்கு, சிஎன் தூக்குன்னு சொல்லுவாங்க. பிளைனில் இருக்குது. இதில் வந்து மூணு சைஸ் வரும் உங்களுக்கு. கைப்பிடி பார்த்தீங்கன்னா சன்னமாக நல்லாயிருக்கும் பிடிக்கிறதுக்கு. இதில் மாடல் வந்து ரெண்டு மாடல் வரும். பிளைனும் சிடியும் வரும். சைஸ் வந்து மூணு சைஸ் வரும். ஒன்றாம் நம்பர், இது ரெண்டாம் நம்பர், இது மூணாம் நம்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், கல்யாணத்தில் முறை செய்கிறவங்களுக்கெலாம் நம்ம தூக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த தூக்கு கொடுக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது. எனக்கு அந்த மாதிரி யாரோ கொடுத்ததில் நான் சுகர் போட்டு வச்சுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தூக்கு பார்க்கையில் எனக்கு என்னோடய சின்ன வயசு ஞாபகம் வருது. இது நல்லா கொஞ்சம் நியூ மாடலாக இருக்குது.
எங்க
வீட்டில் இருந்தது கொஞ்சம் ஓல்டு மாடல். அந்த மூடி வந்து உங்களுக்கு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் தண்டமாரியம்மன் கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எங்கள் அம்மா எங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. தீர்த்தம் வாங்குறதுக்கு இந்த தூக்கு தான் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்.
நம்பர் இரநூத்தி அஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக நூற்றி எண்பத்தி நாலு. இது ரெண்டாம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி இருபது.
ம்
இது மூணாம் நம்பர் இரநூத்தி எண்பத்தஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. எஸ்எஸ் தூக்கு, ஃபேன்சி தூக்குன்னு சொல்லுவோம். இதில் மூணு சைஸ் வரும். பாலுக்கு, எண்ணெய்க்கு, எதுக்காக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எத்தனை லிட்ரு பிடிக்கும்டா?
இது ஒன்றரை லிட்டர் பிடிக்கும் பாலாக இருந்தால்.
ஓ, இதில் எத்தனை நம்பர் வருது?
மூணு சைஸ் வருது, ரெண்டு மூணு இருக்குது.
ஓகே.
ஒன்றா நம்பர் பல்ஜி மாடலில் வரும். ஐநூற்றி எண்பத்தஞ்சு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக ஐநூற்றி இருபத்தி ஆறு ஐம்பது பைசா. அறுநூற்றி தொண்ணூறு, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக அறுநூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இது மூணாம் நம்பர்.
இது எவ்வளோ பிடிக்குமா? மூணாம் நம்பரு ஒரு மூணு கிலோ பிடிக்குமா?
மூணு கிலோ பிடிக்குமா?
Okay okay.
எட்நூற்றி எண்பது, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா.
அது ரெண்டாம் நம்பர் எவ்வளோ பிடிக்கும்டா?
அது ரெண்டு கிலோ பிடிக்குமா?
தூக்கு ஃபேன்சி தூக்குங்க மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி மாடலில் வரும், பைப் மாடலில் வரும். உங்களுக்கு குவாலிட்டி வேறஸ் பார்த்தீங்கன்னா இது குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் உங்களுக்கு க- மூடியும் நல்லா உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இல்லாமல் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது மாடல். இந்த மாடல் நம்மள்ட்ட மட்டும்தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபது அறுபத்தி அஞ்சு, டிஸ்கவுண்ட் போக ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு ரூபா வருங்க மேடம்.
எவ்வளோ பிடிக்கும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி பிடிக்கும்.
இந்த தூக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி தூக்கு தான். இந்த தூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிள் தூக்குன்னு பேர். இந்த தூக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ பிடிக்கும், அஞ்சு கிலோ பிடிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ரூபா, எட்நூற்றி முப்பத்தி மூணு ரூபா வருங்க மேடம். Offer price. தூக்கு பேர் பார்த்தீங்கன்னா சிஎன் தூக்குங்க மேடம். சிஎன் தூக்குன்னு வருங்க மேடம். இந்த தூக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும். குவாலிட்டி வேறஸ் நல்லா இருக்குங்க மேடம். இது சிடி மாடலில் வரும் உங்களுக்கு. சிடி மாடல்னால் அந்த கோடு போட்டு வரனால உங்களுக்கு ஃபேன்சியாக நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லா வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கிலோ வரைக்கும் பிடிக்கும் உங்களுக்கு. கேஜி
செம்ம வெயிட்டா இருக்குது.
ஆ, எட்டு கிலோ பிடிக்குமாமா?
வளகாப்புக்கு சோறு கொண்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும்.
அப்படியா?
இந்த மாதிரி ஒரு அஞ்சு வாங்கி வச்சுட்டோம்னா அஞ்சு வகையான சோறு கொண்டு போய் பந்தலில் வைக்கும்போது நல்லா அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
ஒரே மாதிரி வைக்கிறதுக்கா?
ம்.
மூடியும் நல்லா டைட்டா இருக்கு. மூடியும் பாரு, நல்லா வெயிட்டா இருக்குல்ல.
ம்.
உங்களுக்கு கேஜி பார்த்தீங்கன்னா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி முந்நூறுரூவா வருங்க மேடம் ஆஃபர் ப்ரைஸ். வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மில்க்குக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க, ஆயிலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்ம மங்களன் மங்களோட ப்ராடக்ட் தாங்க. குவாலிட்டி வேறஸ் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டி இருக்கும், திக்னஸ் குவாலிட்டி நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. மூடி இந்த மாதிரி நல்லா டைட்டாகவே வந்துடும் உங்களுக்கு. மூடி இந்த மாதிரி நல்லா டைட்டாகவே வந்துடும், கொட்டாது உங்களுக்கு, லீக் ஆகாது.
ஓ, எதுவும் கொட்டாது. ஆ
அந்த மாதிரி நல்லா வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you friends, bye.